தண்ணி இருக்கா?
ஆமா, தண்ணி இருக்கு.
வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ட்ரெயின் நாகர் நாகர்கோவில் ட்ரெயினில் தான் நம்ம போ போயிட்டுருக்குறோம். நாகர்கோவில் போயிட்டுருக்குறோம். எதுக்கு போகிறோன்னு பார்த்தோம்னா, நம்ம பெரிய சகல இருக்கிற அவர் சம்மந்தி வீட்டுக்கு நாகர்கோவில் போயிட்டுருக்கோம். சரி, போய் ரொம்ப நாள் ஆச்சு, போய் பாட்டு விளாண்டு போய் கிளம்பி போயிட்டுருக்குறோம்.
தண்ணி
போயிட்டு நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேங்க. பீச்சுக்கு போய் ஒரு வீடியோ எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். என்னால் முடிஞ்சால் ஒரு வீடியோ எடுத்து பீச்சில் போய், கன்னியாகுமரி பீச்சில் போய் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
முடிஞ்சாதான் பண்ண முடியும்.
ஆ இல்லை, முடிஞ்சால் பண்ணுவோம்.
முடிஞ்சாதான் பண்ண முடியும். சரியா?
இல்லை, நான் வெளியெல்லாம் போக மாட்டேன்.
நான் காணோம்.
கலை, இது இட்லி ஆகுதா? ஆ இட்லி முதல்ல நம்ம வந்து சேர்ந்தாச்சுங்க. இப்போ நைட்டு ட்ரெயினில் கூட சொல்லியிருப்பேன். வரும் வந்துட்டோம். எங்கே சமையல் நடக்குது. இட்லி.
இட்லிக்கு என்னது?
இந்த பொண்ணுக்கு அறிமுகம் தேவையில்லை, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க.
சாம்பார், சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னி.
இந்த பொண்ணுக்கு அறிமுகம் தேவை. இது இது ஆதிரா.
என்ன? இது கார சட்னி,
இது கார சட்னி. இல்லை, அது கார சட்னி, அது தேங்காய் சட்னி.
கார சட்னி, தேங்காய் சட்னி, இந்த சாம்பார் அடுப்பு ரெடி.
தேங்காய் சட்னி. அது சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்குது.
சாம்பார்.
இது ஸ்பெஷல் இன்னைக்கு. சரி, இங்கிருந்து பீச்சுக்கு பார்த்துட்டிங்கன்னா இங்கிருந்து முப்பது கிலோமீட்டர் வருது கன்னியாகுமரி பீச்சு. நம்ம பெரிய சகலையோட பையனுக்கு, பெரிய பையனுக்கு பொண்ணு இங்கே தான் கிடச்சிதுங்க மக்களே. இங்கே தான் எடுத்திருக்கோம். ஒரு ஆறு வருஷம் ஆச்சுங்க கல்யாணமாகி. விநாயகர் மேடு பாருங்க, இவ்வளோ ஒரு மேடு. அந்த பக்கம் இந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. மீனெல்லாம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். ஏரியா நல்லா நல்லா அழகான ஏரியாங்க மக்களே. இடம் இடம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா அழகாக இருக்குங்க மக்களே இந்த ஏரியா. இன்னும் ஏகப்பட்ட ஏரியா இருக்குது காமிக்கிறதுக்கு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்க, இது எல்லாமே பொன்னாங்கண்ணி கீரை, ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி கீரை தான். கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் குளத்துல எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வெறும் ஆகாய தாமரையாக இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பொன்னாங்கண்ணி கீரை தான் அந்த லாஸ்ட் வரைக்கும். நாங்கள் காலையில் ஆறு மணிக்கே வந்துட்டுருக்கோம் மக்களுங்க. கா காலையில் ஆறு மணிக்கு இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா நான் நிறைய மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, மீன் பிடிக்கிற இதை எடுக்கலான்ட்டு பா வந்தால் காணோம். அங்கே பாருங்க மக்களே, பாம்பு பாருங்க, பாம்பு உள்ளே போயிடுச்சு. தண்ணிக்குள்ளே ஒரு பாம்பு உள் உள்ளே போயிடுச்சு, தண்ணி பாம்பு. இப்போ மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோ எடுக்கலாம் தான் இப்போ வந்தேன். அவங்க யாரையும் காணலாம், பிடிச்சிட்டு போயிட்டாங்களாட்டிருக்கு. அங்கே பாருங்க, லாஸ்ட் பாருங்க, அப்படியே சுற்றி மலை. பீச்சுக்குங்கிறது முப்பது கிலோமீட்டர் வருது. போக முடியுமான்னு தெரியல. போனோம்னா அங்கே ஒரு வீடியோ எடுக்கலாம். இந்த ஏரியா பேர் பாருங்க, புத்தேரி புத்தேரி ஊ ஊராட்சி சாஸ்தா நகர். இதுக்குள்ளே தான் வீடு இருக்குது. இப்படியே இதில் கீழே இறங்கி அப்படி போகணும். பூ பாருங்க, நல்லா அழகாக இருக்குது பூ. கன்னியாகுமரி பீச்சுக்கு போக முடியல, அதனால் இங்கே பக்கத்தில் இருக்க இருக்கிற ஆற்றுக்கு போயிட்டு இருக்கிறோம். ஆற்றுலேயே செம்ம தண்ணி.
கன்னியாகுமரி வந்துருக்கோம். கன்னியாகுமரி வந்துருக்கு.
இது இதுவா?
ஓடிப்பு.
அப்படியே ஆற்றுக்கு போய் அப்படியே குளிச்சுட்டு வருவோம். ஆ ஆற்றுலேயே தண்ணி செமையாக ஓடிட்டு இருக்குது.
இதெல்லாம் ராமு நெல் அந்த பக்கமெல்லாம் வயல்.
எல்லாம் வயல். ஆமா, இப்படிதான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக இப்படிதான் இருந்தது.
வயல்னா
வயல்லாம் இது நெல்லு மாமா, நெல் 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 சாகுபடி.
நெல் தானே? அதாங்க நெல் நெல் சார்.
நான் சொன்னல அந்த டிசம்பர்ல வர
மக்களே பாருங்க, ஆற்றுக்கு வந்தாச்சு. நான் நான் காலையிலே குளிச்சாச்சு. அதனால நான் நம்ம தண்ணீர் இங்கே இதில் குளிக்கிறது இல்லை. பாருங்க சகல தண்ணி இருக்கா
ஆமா, தண்ணி இருக்கு.
மக்களே? இங்கே பாருங்க, ஆறு பெருக்கெடுத்து ஓடுது. எல்லாம் இங்கே குளிக்கிறாங்க பாருங்க. என் பையன் சகலை
மீன் வந்து குஞ்சா ஓடிட்டு
ராமு, அவங்க அவங்க வீட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம்.
இல்ல, நீ அம்மன் கோயிலுக்கு போட்டோ எடுக்காத. ஆமா போடுங்க.
சும்மாவா சொன்னாரு பாரதியாரு. ஏண்டா இந்த பாட்டு எப்படா பாடினார் அவரு? நம்ம ஒரு தடவை ரவி இல்லையா?
ஆமா அதுதான் மாமா, லேடிஸ் எல்லாம் அதுல குளிச்சுட்டு இருந்தாங்க. அதான் திருப்பி இல்லை, நான் இங்க வந்துக்கிறேன், நான் அங்க வந்தேன், இது வாங்கிட்டு நான். நான் இப்போ அவங்களோட ரெண்டாவது வேணா இது பண்ண சொல்லுவோம். ஆமா, ஒரு ஆட்டோ பிடிச்சி கரெக்டாக
குடி செய்யலக்கா, குந்தி குடி செய்யலக்கான்னு சொன்னது
அப்துல் கலாமா?
அது இவன் குண்டா இருக்கிறான்ல, அவன் அவன் சொல்ற காமெடி.
ஏ குண்டா இருக்க நீதானா? கல்லுல இருக்கு. எனக்கு தண்ணிக்குள்ள போகணும்னு போட்டோ எடுத்து.
ஆஹா இந்த நிலாவினிலே
என்ன சோப்பங்களா மேல ஒண்ணு அதை கீழே வருவீங்களா? அதை பிடிச்சு அப்படியே இழுத்து வச்சுக்கோங்களேன், மசாஜ் பண்ற மாதிரியே இருக்கும். அதுக்கு அதுல வச்சு நீங்க இருக்கிறீங்கல்ல, ஆ அது தள்ளி போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க, கொஞ்சம். ஓகே ஓகே ஓகே, நாங்க பிடிச்சிருங்க. தள்ளு நல்லா தள்ளுவோம், நல்லா தள்ளுவோம்.
வந்தாச்சு, குளிச்சாச்சு, அப்படியே கிளம்பியாச்சு மக்களே. அவ்வளோதான், பீச்சுக்கெல்லாம் போக முடியல. இன்னொரு டைம் வரும்போது நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு பீச்சுக்கு போய் வீடியோ எடுத்து போ அப்லோடு பண்ணுறேன்.
அவரு வேறு
ஆட்டோக்கு வெயிட்டிங்.
பிடிச்சிருங்க சார். சரிம்மா.
ஜில்லுன்னு குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு கரும்பு ஜூஸ். போகலாம் போகலாம் மக்களே. இங்கே பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குது. எல்லாம் நெல் வயல். மக்களே, கன்னியாகுமரி வந் வந்தாச்சு. வந்த வேலை முடிந்தது. ரிட்டன் கோயம்புத்தூர் கிளம்புறோம். பாருங்க, இது கன்னியாகுமரி ரயில்வே ஸ்டேஷன்.
தப்பா வந்துட்டோமோ?
ஆ
தப்பா வந்துட்டோமோ? இல்லையே, ரைட்டா தான்.
இந்த வண்டியை தான்
அவ்வளோதான். ஊருக்கு ஊருக்கு போயிட்டுருக்கோம்.
நாங்கள் ஊருக்கு போயிட்டு குடுங்கிட்டு வந்து
இல்லை, பீச்சுக்கு போய் ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போகலான்னு பார்த்தா டைம் இல்லைங்க மக்களே, போக முடியல பீச்சுக்கு. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா. எனக்கு தெரிஞ்ச இடத்தையெல்லாம் உங்களுக்கு சுற்றி காமிச்சிருப்பேன் கன்னியாகுமரியில். கொஞ்சம் தான் காமிச்சிருப்போம், நிறைய ஏகப்பட்ட இடம் இருக்குது. நம்ம மறுபடியும் வருவோம். அடுத்த தடவை வரும்போது பீச்சோட, அடுத்த டைம் வரும்போது நம்ம பீச்சோட வீடியோலாம் பார்ப்போம், சரிங்களா?
மஞ்சள் கலர் வண்டி தான் வரும் எல்லாமே.
இப்போ அப்படி கிளம்ப வேண்டியதுதான்.
வாங்க.
ஸ்டெப் ஏறவே முடியலைங்க மக்களே. அங்கே ஏறி இங்கே இறங்கி.
ஆமாம், எல்லாம் எப்படி பிடிக்கிறா
ஆமாம், இற ஆ
ஒரு ஸ்டெப் தடாலும் மிஸ்டேக் ஆகிடும்.
ஆ வாங்க, இந்த பக்கம் வாங்க.
அதுதான் மிஸ்டேக்.
அங்கே ஸ்டாப்பர் கொடுத்துருக்காங்க. சரி மக்களே, நம்ம கோயம்புத்தூர் போய் பார்க்கலாம்.
ஆ, இந்த வண்டி தான் நாகர்கோவில். நான் மூத்த ஆமாம், அது நாகர்கோவில்.